வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஆண்டனி. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஆன்லைன் மூலமாக L L R learners licence registration apply செய்வது எப்படி, அதை பற்றி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இதில் பார்க்கலாம். இதெல்லாம் நீங்கள் பார்க்குறதுனால எந்தவித ஏஜென்ட்டுடைய உதவியும் உங்களுக்கு தேவையில்லை. நீங்கள் மொபைல்லே பண்ணலாம். இது வந்து பத்து நிமிஷத்துலேருந்து இருபது நிமிஷம் வரைக்கும் உங்களுக்கு டைம் எடுக்கும். நம்ம ஈஸியாக பண்ணிடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன வேண்டுகோள், நீங்கள் இது வரைக்கும் நம்ம Digital Tamil TV சேனலை Subscribe பண்ணல அப்படின்னா மறக்காமல் Subscribe பண்ணுங்கள். அதே போல் கீழே உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் கூகுளுக்குள்ளே போயிட்டு பாரிவாகன் அப்படின்னு டைப் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு பாரிவாகன் சேவா அப்படின்ற ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா இன்னொரு ஸ்க்ரீன் உங்களுக்கு ஓப்பன் ஆகும். அந்த ஸ்க்ரீனில் ஆன்லைன் சர்வீஸ் அதை கிளிக் பண்ணிவிட்டு driving licence ரிலேட்டட் சர்வீஸ் அதை கிளிக் பண்ணுங்கள். அடுத்து இது போன்ற ஒரு பேஜ் உங்களுக்கு ஓப்பன் ஆகும். கீழே பார்த்தீங்கன்னா select state name Tamil Nadu select பண்ணிடுங்க. அடுத்ததாக இன்னொரு பேஜ் உங்களுக்கு ஓப்பன் ஆகும். இந்த பேஜை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்கன்னா அப்ளை லேர்னர் லைசன்ஸ் அதை கிளிக் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒரு பேஜ் வரும். இதில் வந்து fill application, upload documents, fees payment இது எல்லாமே வரும். கண்டினியூ கொடுத்துருங்க. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஜென்ரல் அப்படின்றது வந்து எடுக்க போகிறோம். இதில் நிறைய ஆப்ஷன் இருக்கும். அதில் வந்து ஜென்ரல் எடுக்க போகிறோம். உங்களுக்கு ஏற்கனவே வந்து driving licence இருந்துச்சுன்னா அந்த லைசன்ஸை கிளிக் பண்ணுங்கள். லேர்னர் லைசன்ஸ் இருந்தால் அதை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நம்ம வந்து apply does not have hold any driving licence அதை நம்ம கிளிக் பண்ணுறோம். நம்ம இப்போ வந்து applicant does not hold any driving learner licence issued in India அப்படின்றத வந்து கிளிக் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுக்குறோம். இப்போ உள்ளே போகிறோம். போன பிறகு உங்களுடைய ஆதார் கார்டு மூலமாக, அதாவது ஆதார் கார்டுக்கு ஓடிபி வரும். உங்கள் மொபைல் நம்பர் வந்து அதில் லிங்க் ஆகிருக்கணும். அப்படி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் submit via Aadhaar authorise, submit via Aadhaar authentication கொடுங்க. இல்லைனா வந்து சப்மிட் வித்தவுட் ஆத்தென்டிகேஷன் கொடுத்தீங்க அப்படின்னா ஏதாவது ஒன்று கொடுங்க. கொடுத்தா உங்களுடைய ஆதார் கார்டு மொபைல் நம்பருக்கு வந்து ஒரு ஓடிபி வரும். அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து உங்களுடைய ஆதார் கார்டு நம்பரில் கொடுக்கணும். கீழே ஆதார் நம்பர் அல்லது விர்ச்சுவல் ஐடி கிளிக் பண்ணிட்டு ஜென்ரேட் ஓடிபி கொடுங்க. உங்களுக்கு ஓடிபி டைப் பண்ணுங்கள்.
கீழே உள்ள மூணு பாக்ஸையும் டிக் பண்ணிவிட்டு ஆதென்டிகேட் அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இது போன்ற உங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் இதில் வந்து வந்திருக்கும். அந்த டீட்டெயில்ஸ் ஒரு டைம் செக் பண்ணி பார்த்துக்குங்க. எல்லாம் கரெக்டாக தான் இருக்கும். இருந்தாலும் ஒரு டைம் செக் பண்ணி பார்த்துட்டு ப்ரொசீடுன்ற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒரு உங்களுக்கு ஒரு மெசேஜ் வரும். Please note the permanent driving licence D L you no appear D L test for R T O office mention above, otherwise update your Aadhaar address அப்படின்னு கேட்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா அடுத்தது உங்களுக்குரிய டீட்டெயில்ஸ் எல்லாம் அதில் வரும். உங்களுடைய ஆர்டிஓ ஆஃபீஸ் எங்கே அந்த டீட்டெயிலாம் அதில் வரும். உங்களுடைய ஃபாதர் நேம், உங்களுடைய நேம், நீங்கள் மேலா ஃபீமேலா இதெல்லாமே எல்லாம் வந்திருக்கும். அதே மாதிரி நீங்கள் என்ன குவாலிஃபிகேஷன் அதில் கேட்கும். நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்களோ அதை வந்து டிக் பண்ணுங்கள். இவங்க வந்து டென்த்து ப்ளஸ் டூ அபோவ் வந்து எடுத்திருக்காங்க. இப்போ நம்ம வந்து அதை கிளிக் பண்ணுறோம். அடுத்து அவங்களுடைய மொபைல் நம்பர், அதாவது ஆதார் கார்டில் லிங்க் ஆகிருக்க மொபைல் நம்பர் இதில் டைப் பண்ணுங்கள். அதே போல் எமர்ஜென்சி மொபைல் நம்பர், உங்களுடைய அம்மா அப்பா இல்லைனா ஃப்ரெண்ட்ஸ், சிஸ்டர், பிரதர் எங்களுடைய நம்பரை நீங்கள் டிக் பண்ணுங்கள். இவங்க நம்பரை வந்து என்டர் பண்ணுங்கள். அதன் பிறகு கீழே அப்படி வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய கோயம்புத்தூர் அப்படின்றது வந்து வந்திருக்கும். அது கீழே வந்து தாலுக்கா, உங்களுடைய கோயம்புத்தூரில் நீங்கள் வந்து எந்த தாலுக்கா இருக்குன்னு பார்க்கணும். கோயம்புத்தூரில் வந்து நம்ம சவுத்தில் இருக்கோம். சவுத்தை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா டவுனை கிளிக் பண்ணுறோம். டவுனை கிளிக் பண்ணோம் அப்படின்னா நம்ம எந்த இடத்துல இருக்கோம், குறிச்சி அப்படின்ற இடத்துல இருக்கோம். அதையும் நாங்கள் கிளிக் பண்ணிட்டோம். அடுத்தா சப் டிஸ்ட்ரிக், அது வந்து கோயம்புத்தூர் சவுத், அதையும் கிளிக் பண்ணுறோம். டவுன் வந்து வரல, உங்களுக்கு வந்தால் விட்டுருங்க, நோ ப்ராப்ளம். அதே மாதிரி நீங்கள் இந்த அட்ரஸில் எத்தனை வருஷமாக இருக்கீங்க, இவங்க பார்த்தோம் அப்படின்னா பத்தொம்போது வருஷமாக இருக்காங்க. அப்படியே கீழே வந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து எதுக்கு வந்து லைசன்ஸ் எடுக்க போகிறீங்க, அதாவது motor cycle without gear, motor cycle with gear, non transport, light motor vehicle, adapted vehicle, இதில் எது வேணுமோ அதை நீங்கள் கிளிக் பண்ணி இந்த சைடில் கொண்டு வந்துடணும். ஏரோ மார்க்கில் motor cycle with gear நான் டிரான்ஸ்போர்ட்டை வந்து நம்ம கிளிக் பண்ணியிருக்கோம். அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா click the self declaration form, form ஒன்றை வந்து நம்ம கிளிக் பண்ண போகிறோம். இது வந்து application cum declaration as physical fitness. அது கீழே வந்து ஃபஸ்ட்டு நோ கொடுங்க, அடுத்தது எஸ் கொடுங்க, அப்படியே அடுத்து எல்லாமே நோ நோன்னு கொடுத்துருங்க. ஒரு டைம் நீங்கள் படித்து பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி கொடுங்க. எல்லாமே நோ கொடுத்துட்டோம். இப்போ அந்த டிக் பாக்ஸில் வந்து டிக் பண்ணிடுங்க, சப்மிட் கொடுத்துருங்க. Are you sure submit self declaration கேட்குது. Self declaration physical fitness has been submitted successfully கொடுத்தாச்சு.
அதுக்கப்புறம் இந்த கேப்சாவை வந்து கிளிக் பண்ணி டைப் பண்ணிடுங்க. சப்மிட் கொடுத்துருங்க. உங்களுடைய மொபைல் நம்பரில் வந்து எல்லா கம்யூனிகேஷனும் வரும் அப்படின்றாங்க. அதுக்கு நீங்கள் ஓகே பண்ணிடுங்க. நம்ம அப்ளிகேஷனை வந்து அவங்க வந்து அக்செப்ட் பண்ணிட்டாங்க, அதுக்கும் ஓகே பண்ணிடுங்க. இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு அப்ளிகேஷன் ரெஃபரன்ஸ் ஸ்லிப்பு வரும். இந்த அப்ளிகேஷன் நம்பரை வந்து நீங்கள் பத்திரமா எழுதி வச்சுக்கோங்க, ஃப்யூச்சரில் உங்களுக்கு வந்து தேவைப்படும். நீங்கள் அப்படியே அதுக்கு அடுத்தது கீழே வந்தீங்க அப்படின்னா அப்ளிகேஷன் நம்பர் வரும். அப்ளிகேஷன் இது முக்கியமான நம்பர், இதை எடுத்து வச்சுக்கோங்க. கீழே வந்து நீங்கள் நெக்ஸ்ட்டுன்ற பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி வரும். Application number, date of birth click பண்ணிங்க அப்படின்னா அடுத்ததாக உங்களுடைய டீட்டெயில்ஸ்லாம் வந்துடும். உங்களுடைய application status, application submitted for contactless service. இவங்க வந்து ஆர்டிஓ ஆஃபீஸ் போக வேண்டியதில்லை, அவங்களுக்கு வந்து லேர்னர் லைசன்ஸ் கொடுப்பாங்க. நீங்கள் வந்து ஃபார்ம் ஃபில் பண்ணியாச்சு, அப்லோட் டாக்குமெண்ட்ஸ் தேவைப்படாது. ஃபீஸ் பேமெண்ட் நம்ம வந்து பே பண்ண போகிறோம். இப்போ உங்களுக்கு ஃபீஸ் வந்து உங்களுடைய ஏஜ் வந்து நாற்பது கீழே இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு ஃபீஸ் வந்து இரநூத்தி முப்பது ரூபா வரும். இதை வந்து நீங்கள் ஆன்லைன்லேயே பே பண்ணிக்கலாம். நீங்கள் கீழே பார்த்தீங்க அப்படின்னா பேங்க் கேட்வே ட்ரெஸரி அங்கே போயிட்டு அந்த செலக்ட்ன்ற அந்த இதை கிளிக் பண்ணுங்கள். காமன் பிஜிஐ அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு கேப்சாவை டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிட்டு கீழே உள்ள பாக்ஸை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு பே நவ் கொடுங்க. உங்களுக்கு அடுத்ததாக இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அக்ரி கொடுத்துட்டு ப்ரொசீட் பேமெண்ட் கொடுங்க. இதில் வந்து செலக்ட் பேமெண்ட் கேட்வே, அதில் கனரா பேங்க் மட்டும் தான் இருக்குது. அதை கிளிக் பண்ணிவிட்டு கீழே வந்து I accept terms and கண்டிஷனை கிளிக் பண்ணிட்டிங்கன்னா சப்மிட் கொடுத்துடலாம். உங்களுக்கு வந்து எதில் வேணால் நீங்கள் பே பண்ணிக்கலாம். Credit card, U P I, net banking, நீங்கள் எதில் வேணால் கிளிக் பண்ணிக்கலாம். நான் வந்து யூபிஐயில் கிளிக் பண்ணுறேன். பேடிஎம் மூலமாக நான் பே பண்ண போகிறேன். நம்முடைய யூபிஐ ஐடியை வந்து இதில் டைப் பண்ணிவிட்டு வெரிஃபை கொடுக்கலாம். அதை வந்து செக் பண்ணிக்கோங்க, கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு ப்ரொசீட் அப்படின்ற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்புறம் உங்களுடைய பேமெண்ட்டுக்கு போயிடும். பேடிஎம் அல்லது கூகுள் பே, ஃபோன்பேக்கு போயிட்டு பேமெண்ட் சக்ஸஸ்ஃபுல்லாக ஆயிடுச்சு. நீங்கள் கிளிக் பண்ணி அந்த ரிசிப்டை வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து ஓம் கொடுத்துருங்க.
ஹோம் கொடுத்துட்டு அடுத்து நீங்கள் வந்து டுட்டோரியல் ஃபார் எல்எல் டெஸ்ட் அதுக்கு நீங்கள் போகணும். இப்போது அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு உங்களுடைய அப்ளிகேஷன் நம்பரை டைப் பண்ணுங்கள். கேப்சாவை வந்து டைப் பண்ணுங்கள். ஜென்ரேட் ஓடிபி, உங்களுக்கு ஓடிபி வரும், அதில் டைப் பண்ணுங்கள். அடுத்ததாக ஒரு வந்து உங்களுக்கு ஒரு வீடியோ வரும். அந்த லாங்குவேஜை நீங்கள் எடுத்துக்கங்க, தமிழா இங்கிலீஷாக செலக்ட் பண்ணிக்கோங்க. சப்மிட் கொடுத்துருங்க. ஒரு யூடியூப் மாதிரி இருக்கும், அது மேலே கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு வீடியோ ஓப்பன் ஆகும். அந்த வீடியோ நீங்கள் வந்து ஏழு நிமிஷம் முதல் பன்னெண்டு நிமிஷம் வரைக்கும் நீங்கள் ஃபுல்லாக பார்த்துட்டு நீங்கள் அடுத்த இதுக்கு வரணும். கன்ஃபார்ம் கொடுத்துட்டு சப்மிட் கொடுங்க. உங்களுக்கு வீடியோ ஓப்பன் ஆயிரும். நீங்கள் பார்த்து முடித்த பிறகு உங்களுக்கு இந்த மாதிரி சக்ஸஸ்ஃபுல்லி வியூடு டுட்டோரியல் அப்படின்னு கொடுக்கும். அதை ஓகே பண்ணிவிட்டு இப்போ நம்ம அடுத்ததாக ஆன்லைன் LLR டெஸ்ட்டுக்கு போயிடும். ஆன்லைன் எல்எல் டெஸ்ட் உங்களுக்கு வந்து ஒரு பாஸ்வேர்டு வந்திருக்கும். அந்த பாஸ்வேர்டை இதில் டைப் பண்ணுங்கள். வரலன்னா ரீசெண்ட் பாஸ்வேர்டு கொடுங்க. இந்த மாதிரி உங்களுக்கு screen test aid for learning, screen test aid for learner licence அப்படின்னு வரும். அது உங்கள் பேர், ஃபோட்டோஸ் எல்லாமே வரும். உங்களுக்கு எந்த மொழி தேவையோ, இங்கிலீஷ், தமிழ், நிறைய மொழி கொடுத்துருக்காங்க. அதில் வந்து உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கோ அந்த மொழியை தேர்ந்தெடுத்துக்குங்க. தேர்ந்தெடுத்துட்டு கீழே உள்ள பாக்ஸை கிளிக் பண்ணுங்கள். கண்டினியூ கொடுத்துருங்க. இந்த மாதிரி உங்களுக்கு வந்து கொஸ்டின் வரும், சூஸ் the answer மாதிரி. அதை நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சதை வந்து டிக் பண்ணிங்கன்னா போதும். இதில் வந்து ஆறு மார்க் எடுத்தாலே பாஸ். பாஸ் பண்ண பிறகு நீங்கள் உங்களுடைய லேர்னர் லைசன்ஸ் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அப்ளிகேஷன் நம்பர் டைப் பண்ணுங்கள். Date of birth, captcha, submit கொடுத்துருங்க. உங்களுக்கு ஓடிபி வந்துடும். அந்த ஓடிபி டைப் பண்ணி சப்மிட் கொடுத்தீங்கன்னா உங்களுடைய லேர்னர்ஸ் லைசன்ஸ் வந்துடும். இது வந்து நீங்கள் ஈஸியாக வீட்டிலிருந்தே அல்லது ஆஃபீஸ்லேருந்தே ஆன்லைன் மூலமாக பண்ணலாம். இந்த லைசன்ஸ் வந்து உங்களுக்கு ஆறு மாதம் வேலிடிட்டி இருக்குது. நீங்கள் ஒரு மாதம் கழித்து நீங்கள் வெஹிக்கிளை ஓட்டி காமிச்சு நீங்கள் லைசன்ஸ் வாங்கிக்கலாம். வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கீழே உள்ள கமெண்ட்ஸ் பாக்ஸில் டைப் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு ஆன்சர் பண்ணுறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Digital Tamil TV சேனலை Subscribe பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.